Hello guys, welcome to Tricky Wazir. இந்த வீடியோவில் டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் எக்ஸாம்க்கான மாடல் கொஷின் பேப்பர் பார்க்க போகிறோம். இது தினத்தந்தி நாளிதழில் பதினான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று வெளியிடப்பட்டுள்ள வினா தொகுப்பு. பொது தமிழ் இலக்கியம் தலைப்பின் கீழ் இந்த மாதிரி வினாவிடை இடம்பெற்றிருக்கு. இந்த வீடியோ முழுவதுமாக பாருங்கள். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதிகாரம் நூற்றி ஆறில் இரவு என்பதன் பொருள் யாது? அதிகாரம் நூற்றி ஆறில் இரவு என்பதன் பொருள் யாது? ஆன்சர் இரத்தல். நந்தி கலம்பகம் யார் மீது பாடப்பெற்றது? நந்தி கலம்பகம் யார் மீது பாடப்பெற்றது? ஆன்சர் மூன்றாம் நந்திவர்மன். நந்திவர்மனோட வீர செயலை புகழ்ந்து கூறுவதனால இது பாடாந்திணை. இதன் பாட்டுடை தலைவன் யாருன்னா மூன்றாம் நந்திவர்மன். இவருடைய காலம் வந்து ஒன்பதாம் நூற்றாண்டு. எட்டு தொகை நூல்களுள் முதலாவதாக அமைந்த நூல் எது? எட்டு தொகை நூல்களுள் முதலாவதாக அமைந்த நூல் எது? ஆன்சர் நற்றிணை. இந்த எட்டு தொகை நூல்களை ஈஸியாக மனப்பாடம் பண்ணுறதுக்கான பாடல் நற்றிணை நல்ல குறுந்தொகை ஐங்குறு நூறு ஒத்த பதிற்று பத்து ஓங்கு பரிபாடல் கற்றறிந்தார் ஏத்தும் கலியோடு அகம்புறமென்று இத்திரத்து எட்டு தொகை. நடுவு நின்ற நன்னெஞ்சினோர் எனும் பாடல் இடம்பெற்ற பத்து பாட்டு நூல் எது? நடுவு நின்ற நன்னெஞ்சினோர் என்னும் பாடல் இடம்பெற்ற பத்து பாட்டு நூல் எது? ஆன்சர் பட்டினப்பாலை. பிறருக்கு கொடுக்கும்போது அளவை குறைத்து கொடுக்க மாட்டார்கள் யாருன்னா வணிகர்கள். அதை வந்து நடுவு நின்ற நன்னெஞ்சினோருங்கிற பாடல் மூலமாக பட்டினப்பாலையில் சொல்லப்படுது. அடுத்தது பொறுத்துக. தொல்காப்பியர் வந்து ஓரறிவு முதல் ஆறறிவை வந்து வகைப்படுத்தியதை வந்து கொடுத்துருக்காங்க. ஓரறிவு புல் மரம், ஈரறிவு சிப்பி நத்தை, மூவறிவு கரையான் எறும்பு, நான்கறிவு நண்டு தும்பி, ஐந்தறிவு பறவை. ஆன்சர் ஆப்ஷன் பி மூன்று ஒன்று இரண்டு ஐந்து நான்கு. உலகமே வறுமையுற்றாலும் கொடுப்பவன் அதியன் என்று கூறியவர் யார்? உலகமே வறுமையுற்றாலும் கொடுப்பவன் அதியன் என்று கூறியவர் யார்? ஆன்சர் ஔவையார். புறநானூறுல அதிக பாடல்களை பாடினவங்க யாருன்னா ஔவையார். சிலப்பதிகாரத்திலும் மணிமேகலையிலும் அமைந்த பாயினம் எது? சிலப்பதிகாரத்திலும் மணிமேகலையிலும் அமைந்த பாயினம் எது? ஆன்சர் அகவற்பா. வெற்றி வேற்கை என்று அழைக்கப்படும் நூல் எது? வெற்றி வேற்கை என்று அழைக்கப்படும் நூல் எது? ஆன்சர் நறுந்தொகை. இதன் ஆசிரியர் யாருன்னா அதிவீர ராமபாண்டியன். இவர் வந்து காசி காண்டம் நூலின் ஆசிரியர். முத்துக்குளிக்கும் கொற்கையின் அரசன், சீவலமாறன்கிற பட்டப்பெயரும் இவருக்கு உண்டு. இவர் இயற்றிய நூல்கள் வந்து நைடதம், லிங்கப்புராணம், வாயு சம்ஹிதை, திருக்கருவை அந்தாதி, கூர்ம புராணம். அடுத்தது கூற்றை கொண்டு நூலை அறிக. பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. சிறப்பு பாயிரம், தற்சிறப்பு பாயிரம் உட்பட எண்பத்தி ஓரு வெண்பாக்களை உடையது. நான்கடியில் ஆறு அறக்கருத்துக்களை கூறுகிறது. இதில் சமண மதத்துக்கே உரிய கொல்லாமை முதலிய அறக்கருத்துக்கள் வலியுறுத்தி கூறப்பட்டுள்ளது. ஆன்சர் ஏலாதி. தமிழரின் அருமருந்து என போற்றப்படும் நூலான ஏலாதி தான் இந்த கூற்றுக்கான விடை. ஏலாதி நூலின் ஆசிரியர் கனிமேதாவியார். இவர் வந்து ஏலாதி நூலுக்கும் து திணைமாலை நூற்றி ஐம்பதையும் எழுதியவர் யாருன்னா கனிமேதாவியார்.
இடிக்குந் துணையாரை ஆள்வாரை யாரே கெடுக்குந் தகைமை எவர்? இடிக்கும் துணையாரை ஆள்வாரை யாரே கெடுக்கும் தகைமை எவர்? இது வந்து பொருட்பாலில் பெரியார் துணைக்கோடலில் அதிகாரத்தில் இடம்பெற்றிருக்கு. கடிந்து அறிவுரை கூறவல்ல பெரியாரோட துணை கொண்டு நடப்பவரை கெடுக்கும் ஆற்றல் உள்ளவர் எவர் இருக்கின்றார்னு சொல்லப்படுது. கடிந்து அறிவுரை கூறவல்ல பெரியாரின் துணை கொண்டு நடப்பவரை கெடுக்கும் ஆற்றல் உள்ளவர் எவர் இருக்கின்றார் என்பது இந்த குறட்பாவின் பொருள். அடுத்தது பொறுத்துக. நூல் ஆசிரியர் பாட்டுடை தலைவன் குமட்டூர் கண்ணனார், இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன், காப்பியாற்று காப்பியனார், களங்காய் கண்ணி நார்முடி சேரல், அரிசில் கிழார், தகடூர் எறிந்த பெருஞ்சேரல் இரும்பொறை, காக்கை பாடினியார், ஆடுகோட்பாட்டு சேரலாதன். ஆன்சர் ஆப்ஷன் சி இரண்டு ஒன்று நான்கு மூன்று. சாதி வேற்றுமைகளை களைய முற்பட்ட சமுதாய பற்றாளர் யார்? சாதி வேற்றுமைகளை களைய முற்பட்ட சமுதாய பற்றாளர் யார்? ஆன்சர் திருநாவுக்கரசர். தக்கார் இனதனதாய் தானொழுக வல்லானை செற்றார் சேங்கிடந்தில் இக்குறள் இடம்பெற்றுள்ள அதிகாரம் எது? தக்கார் இனதனாய் தானொழுக வல்லானை செற்றார் சேங்கிடந்தில் இக்குறள் இடம்பெற்றுள்ள அதிகாரம் எது? ஆன்சர் பெரியாரை துணைக்கோடல். அடுத்தது சரியான வரிசையை கண்டறிக. இதில் வந்து கம்பராமாயணத்தில் இடம்பெற்றுள்ள காண்டங்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. கம்பராமாயணத்தில் ஆறு காண்டங்கள் இருக்குது. அது என்னென்னா பாலகாண்டம், அயோத்திய காண்டம், ஆரண்ய காண்டம், கிட்கிந்தா காண்டம், சுந்தர காண்டம், யுத்த காண்டம். ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் சி. ஏழாவது காண்டமான உத்தரகாண்டத்தை எழுதியவர் யாருன்னா ஒட்டக்கூத்தர். அடுத்தது களிறு எறிந்து பெயர்தல் காளைக்கு கடனே என்று கூறியவர் யார்? களிறு எறிந்து பெயர்தல் காளைக்கு கடனே என்று கூறியவர் ஆன்சர் பொன்முடியார். மூவருலாவில் இடம்பெறும் அரசர்கள் யார்? மூவருலாவில் இடம்பெறும் அரசர்கள் ஆன்சர் ஆப்ஷன் டி விக்ரம சோழன், இரண்டாம் குலோத்துங்கன், இரண்டாம் ராசராசன். அடுத்தது நெடுந்தொகை என போற்றப்படும் நூல் எது? நெடுந்தொகை என போற்றப்படும் நூல் எது? ஆன்சர் அகநானூறு. அகநானூறு அகம்னு நெடுந்தொகைன்லாம் போற்றப்படுது. புறநானூறு புறம், புறப்பாட்டு, புறம்பு நானூறுன்னு போற்றப்படுது. திருமுருகாற்றுப்படை வந்து முருகு புலவராற்றுப்படைன்னு போற்றப்படுது. கலித்தொகை வந்து நூற்றைம்பது களி, கற்றறிந்தார் ஏத்தும் களி என்றெல்லாம் போற்றப்படுது. கண்டனன் கற்பினுங் கனியை கண்களால் என்று சொன்னவர் யார்? கண்டனன் கற்பினுங் கனியை கண்களால் என்று சொன்னவர் ஆன்சர் சொல்லின் செல்வன். சொல்லின் செல்வன் யாருன்னா அனுமன். அனுமன் வந்து சீதையை கண்ட காட்சியை வந்து சொல்லி சொல்றாங்க. இது வந்து கம்பராமாயணத்தில் இந்த வரிகள் இடம்பெற்றிருக்கு. முன்னீர் வழக்கம் மகடுவோடில்லை என்று கூறியவர் யார்? முன்னீர் வழக்கம் மகடுவோடில்லை என்று கூறியவர் யார்? ஆன்சர் தொல்காப்பியர். தொல்காப்பியர் வந்து தொல்காப்பியத்தின் ஆசிரியர். இவர் தமிழின் மிக பழமையான இலக்கண நூல் எதுனா தொல்காப்பியம். இது வந்து மூன்று அதிகாரங்களை உடையது.
மன்னனுக்கு தன் தேசமல்லார் சிறப்பில்லை, கற்றோருக்கு சென்ற விடமெல்லாம் சிறப்பு இப்பாடலடிகளை இயற்றிய புலவர் யார்? மன்னனுக்கு தன் தேசமல்லார் சிறப்பில்லை, கற்றோருக்கு சென்ற விடமெல்லாம் சிறப்பு இப்பாடலடிகளை இயற்றிய புலவர் யார்? ஆன்சர் ஔவையார். மன்னனுக்கு தன் நாட்டில் மட்டும்தான் சிறப்பு, கல்வி கற்றவங்களுக்கு தன் நாடு இல்லாமல் பிற நாடுகளுக்கு சென்றாலும் அங்கே புகழ் பெற்று விளங்குவாங்க. அதான் மன்னனுக்கு தன் தேசமல்லார் சிறப்பில்லை, கற்றோருக்கு சென்ற விடமெல்லாம் சென்ற விடமெல்லாம் சிறப்பு. இந்த வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் வந்து மூதுரையில் இடம்பெற்றிருக்கு. மூதுரைங்கிற சொல்லுக்கு வந்து மூத்தோர் கூறும் அறிவுரைன்னு பொருள். இந்த நூல் வந்து முப்பத்தி ஓரு பாடல்களை உடையது. ஔவையார் இயற்றிய பிற நூல்கள் என்ன? ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன், நல்வழி. திருக்குறள் பற்றிய கீழ்காணும் கூற்றுகளில் எவை சரியானவை? திரு கூட்டல் குறள். திருக்குறள் மேன்மை பொருந்திய குறள் வெண்பாக்களால் ஆகிய நூல் ஆதலின் திருக்குறள் என பெயர் பெற்றது. நான்மறை, ஐம்பால், சதுர்வேதம் என்று திருக்குறளை கூறுவர். திருக்குறளில் நூற்றி முப்பத்தி மூன்று அதிகாரங்கள் உள்ளன. திருவள்ளுவரது காலம் கிமு முப்பத்தி இரண்டு என்றும் இந்த ஆண்டை தொடக்கமாக கொண்டு திருவள்ளுவர் ஆண்டு கணக்கிடப்படுகிறது. ஆன்சர் ஆப்ஷன் ஒன்று மற்றும் மூன்று சரியானவை. திருக்கூட்டல் குறள் திருக்குறள் மேன்மை பொருந்திய குறள் வெண்பாக்களால் ஆகிய நூல் ஆதலின் திருக்குறள் என பெயர் பெற்றது. திருக்குறள் நூற்றி முப்பத்தி மூன்று அதிகாரங்கள் உடையது. திருக்குறளை வந்து எப்படியெல்லாம் சொல்லுவாங்கன்னா தமிழ்மறை, பொதுமுறை, வாயுறை வாழ்த்து, முப்பால், உத்திரவேதம் இப்படியெல்லாம் போற்றப்படுது. திருவள்ளுவரது காலம் கிமு முப்பத்தி ஓராம் நூற்றாண்டு. திருத்தொண்டர் புராணம் எனும் பெரிய புராணத்துக்கு மூல நூலாக அமைந்தது எது? திருத்தொண்டர் புராணம் எனும் பெரிய புராணத்துக்கு மூல நூலாக அமைந்தது எது? ஆன்சர் திருத்தொண்ட தொகை. சேக்கிழார் வந்து பெரிய புராணத்திற்கு இட்ட பெயர் வந்து திருத்தொண்டர் புராணம். இது வந்து திருத்தொண்டர் மாக்கதை என்றும் சொல்லப்படுகிறது. நிலத்தினும் பெரிதே வானினும் உயர்ந்தன்று என்று தலைவி மீதான நட்பை வியந்து பாடுவதாய் அமைந்த நூல் எது? நிலத்தினும் பெரிதே வானினும் உயர்ந்தன்று என்று தலைவி மீதான நட்பை வியந்து பாடுவதாய் அமைந்த நூல் எது? ஆன்சர் குறுந்தொகை. கடையேழு வள்ளல்களுக்கு பிறகு வள்ளல் தன்மைக்கு பெயர் பெற்றவனாக சிறுபாணாற்றுப்படை கூறுவது எது? கடையேழு வள்ளல்களுக்கு பிறகு வள்ளல் தன்மைக்கு பெயர் பெற்றவனாக சிறுபாணாற்றுப்படை கூறுவது? ஆன்சர் நல்லியக்கோடன். வீரமாமுனிவர் இயற்றியுள்ள ஐந்து இலக்கணங்களை கூறும் இலக்கண நூல் எது? வீரமாமுனிவர் இயற்றியுள்ள ஐந்து இலக்கணங்களை கூறும் இலக்கண நூல் எது? ஆன்சர் தொன்னூல் விளக்கம். வீரமாமுனிவரோட இயற்பெயர் என்னங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த தொன்னூல் விளக்கம் வந்து குட்டி தொல்காப்பியம் என்று சொல்லப்படுகிறது. கீழ் காண்பவர்களுள் எவர் திருக்குறளுக்கு உரை எழுதவில்லை? கீழ் காண்பவர்களுள் எவர் திருக்குறளுக்கு உரை எழுதவில்லை? ஆன்ஸ் ஆன்சர் அடியாருக்கு நல்லார். நச்சர், திருமலையர், தாமத்தர் எழுதியிருக்காங்க. திருக்குறளுக்கு உரை எழுதியவர்களில் சிறந்த உரை எதுனா வந்து பரிமேலழகர் உரை தான் சிறந்தது. அடுத்தது, பெரிய புராணத்தில் யாருடைய வரலாறு மிக விரிவாக விளக்கப்பட்டுள்ளது? பெரிய புராணத்தில் யாருடைய வரலாறு மிக விரிவாக விளக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் திருஞான சம்பந்தர். உச்சிமேற் புலவர்கொல் என்ற அடைமொழியால் குறிக்கப்படுபவர் யார்? உச்சிமேற் புலவர்கொல் என்ற அடைமொழியால் குறிக்கப்படுபவர் தொல்காப்பியர். இவர் காப்பியம் படைத்தவர். இவர் ஒரு உரையாசிரியர் நச்சினார்க்கினியார். Answer option D. இவர் வந்து ஒரு உரையாசிரியர் நச்சினார்க்கினியார். உச்சிமேற் புலவர்கோள் என்ற அடைமொழியால் குறிக்கப்படுபவர் நச்சினார்க்கினியார். திருமுருகாற்றுப்படை சைவ திருமுறைகளுள் எத்தனையாவது திருமுறை? திருமுருகாற்றுப்படை சைவ திருமுறைகளுள் எத்தனையாவது திருமுறை? ஆன்சர் பதினோராம் திருமுறை. பத்து பாட்டு நூல்களும் இடம்பெற்றுள்ளது, பதினோராம் திருமுறையாகவும் அமைந்துள்ளது. கலித்தொகையில் நெய்தற்கலியின் ஆசிரியர் யார்? கலித்தொகையில் நெய்தற்கலியின் ஆசிரியர் யார்? ஆன்சர் நல்லத்துவனார். குறிஞ்சிக்கலியின் ஆசிரியர் கபிலர். முல்லைக்கலியின் ஆசிரியர் நல்லுருத்திரனார். மருதக்கலியின் ஆசிரியர் மருதன் இளநாகனார். நெய்தற்கலியின் ஆசிரியர் வந்து நல்லத்துவனார். பாலைக்கலியின் ஆசிரியர் வந்து பெருங்கடுங்கோ. இந்த வீடியோவில் பார்த்த அனைத்து வினாக்களும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங்.